நாங்கள் ஆயுத பூஜைக்கு ஷாப்பிங் பண்ணலான்னு சொல்லிட்டு பூக்கடைக்கு போனோம். சென்னையில் பிராட்வேன்னு சொல்லுவாங்க, பாரிஸ் கார்னர் சொல்லுவாங்க. இது சென்னை கார்பரேஷன் சென்ட்ரல் ஜிஎஸ்ட் அது பக்கத்தில் தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்துட்டோம். நாங்கள் சண்டே வந்ததுனால கூட்டம் கம்மியாக இருக்குது. கடைங்களும் கூட எல்லாமே மூடிட்டு இருந்தது. சரி சொல்லி டிராஃபிக்கும் இல்லை. ரெண்டு ஹெல்மெட் போட்டுட்டு வந்துட்டோம். ஈவினிங்குள்ளே வந்துடணும், ஃபைவ் ஓ கிளாக்குள்ளே முடிச்சிடணும்னு நாங்கள் பிளான் பண்ணோம். ஆனால் வந்ததே ஃபைவ் தேர்ட்டி ஆகிடுச்சு. சரி பார்க்கிங்கில் வண்டியை விட்டுட்டு சரி போய் பார்த்துட்டு பூ பழம் எல்லாம் வாங்க போகலான்னு பார்த்தோம். ஃபஸ்ட்டு நான் ஆப்பிள் தான் வாங்கலான்னு போனேன். ஆப்பிள் கூறு கட்டி வச்சுருந்தாங்க, ஏழு அஞ்சு பத்துன்னு. நான் பத்து ஆப்பிள் நூறுரூபான்னு வாங்கினேன். ரெண்டு நாள் ஆயுத பூஜை முன்னாடி நாளாக வாங்கிட்டோம். சரி பொரி பார்க்கலான்னு ப ப்ரைஸை கேட்டால் ஒரு பேக்கெட் முப்பத்தஞ்சு ரூபான்னு சொல்லிட்டாங்க. நான் அப்புறம் சொன்னாங்க முப்பத்தஞ்சு ரூபாய் கேட்டு சொன்னோம். சரி நம்ம போய் கேட்டுட்டு வந்துடலாம், பத்து பக்கத்து பக்கத்து கடையில் கேட்டுக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். சரி கடைசியில் பார்த்துக்கலாம், மற்ற கடையிலலாம் விலையை விசாரிச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பழைய ப பழக்கடைக்கு போனோம். ஆப்பிளெல்லாம் கூரை கட்டி விற்றுட்டு இருந்தாங்க. ஆப்பிள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் பார்த்தா சரி பேக் கடை கண்ணில் பட்டது. பேக் கடைக்கு போனால் நாலு கடை இருந்தது. சரி லெஃப்டில் ரெண்டாவது கடைக்கு நாங்கள் போனோம். ஃபஸ்ட்டு மினிமம் ப்ரைஸ்லேருந்தே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம், எவ்வளோ இருக்கும்னு சொல்லிட்டு.
ஆ வாங்க வா.
ஆயுத பூஜை பை தானா? நார்மல் ஸ்டார்டிங் ரேட்டு காட்டுங்கண்ணா.
என்ன
எவ்வளோண்ணா ஒரு பை?
நானூறு நூறு நாலு ரூபாய்.
நாலு ரூபாவா? எனக்கு அவ்வளோ முப்பது பை போதும்ண்ணா எனக்கு.
ஐம்பது வருமா பண்டலுக்கு?
ஐம்பது வருமா?
இது கொஞ்சம் பெருசு எடுத்தீங்கன்னா
பெருசுலாம் வேணாம். இது இது பை பாரு,
அது எவ்வளோவா?
இது ஐம்பது ரூபாவாம். ஐம்பதாண்ணா? எத்தனை பீஸு?
ஆயுத பூஜை பை வாங்கிட்டு பக்கத்தில் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக சும்மா அந்த கலர் பேப்பர், சும்மா சும்மா அந்த டெக்கரேட்டிவ் பண்ணுற கலர் திங்ஸ் அதெல்லாம் வாங்க போயிட்டுருந்தோம்.
இது பத்து பீஸ் வருமா? இது
அந்த காலத்தில் ஓட்டின இந்த கலர் பேப்பர்லாம் ரொம்ப மாறிச்சுங்க ட்ரெண்டெல்லாம்.
எவ்வளோ லென்த் வரும்?
இப்போ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ட்ரெண்டுக்கான மாதிரி
ஒட்டுற மாதிரி உடம்பு வருமே.
இது கட்டுற மாதிரி தான் வரும்.
பேப்பர் இல்லை, அந்த கம்மெல்லாம் ஒட்டுவோம்ல அதெல்லாம் இல்லை, சும்மா நூலை கட்டி கட்டிட்டா அந்த டெக்கரேஷன் முடிஞ்சிடும்.
இது ஒன்று கொடுத்துருங்க.
சரி
ஆ காட்டுங்க.
அந்த ஜிகினா மாதிரி வருமே, ஆயுத பூஜை லைன்
சிம்பிளாக வாங்கிடுவோம் வெறும்னு சொல்லிட்டு கலர் பேப்பர், ஆயுத பூஜை அந்த நேம் ஹேங் பண்ணுறது அது மட்டும்
நேமு
சிம்பிளா இருந்தாலும் போதும்பா.
வாங்கிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம்.
ஆ இந்த மாதிரி இருந்தாலும் ஓகே தான்.
நாற்பத்தஞ்சு ரூபா.
இது நாற்பத்தஞ்சு ரூபாயா?
ம்.
அந்த ஜிகினா பேப்பர் பின்னாடி இருக்குது, அது ரவுண்ட் ரவுண்டா இருக்கு, அது என்னது?
அது மீட்ரு ஜாஸ்தியாக வரும், இரநூத்தம்பது ரூபா வரும்.
வேணாம்
ஓகே,
ஒரு கலருக்கு ஆறு மீட்ரு வரும் இதில்.
இது வேணாம்ப்பா. இது அப்படியே லைஃப் ஃபுல்லாக இருக்கும்.
அந்த மாரி ஆறு அப்படியே
ஆனால் இது
வேணாம் வேணாம்
கண்டினியூவாக வரும் இது.
லென்த் அப்படியே நல்லா இல்லை.
வேணாம் வேணாம், இதெல்லாம் வேணாம்.
நீங்கள் கட் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி ஓகே.
இது போதும், இது போதும்.
ஸோ நான் ஒன்று ஆயுத பூஜை, இது ஒன்று, அப்புறம் இதை நான் மொத்தம் மூணு எடுத்துருக்கேம்மா. வேறு ஏதாவது வேணுமா?
கம்மு கஞ்சி மாவு.
ஃப்ளவர் வேணாவா? இந்த பூ
கம்மு இல்லடி, இது அப்படியே ஒட்டுறது தான், இது தேவையில்ல.
ஆ இது ஒரு ஃப்ளவர் ரெண்டு எடுத்துக்கோ. அந்த நம்ம
ஆ, இதுக்கு ரெண்டு.
பழத்துக்கு வாங்க வந்துட்டோம். இங்கே அஞ்சு ஆப்பிள் நூறுரூபா விற்றுட்டு இருந்தாங்க. சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ஏழு ஆப்பிள் நூறுரூபாவும் இருக்குது, அஞ்சு ஆப்பிள் நூறுரூபா இருக்குது.
நீ ஒன் கே ஜூமில் வச்சுருக்க, இப்போ நான் அதை
நான் ஏழு ஆப்பிள் நூறுரூபா வாங்கிட்டேன். எனக்கு ஒரு முப்பது ஆப்பிள் வர மாதிரி நாங்கள் ஒரு நாலு கூரில் வாங்கிட்டோம். அதை முடிச்சுட்டு சாத்துக்குடி வாங்க வந்தோம். ஒரு ஒரு கடையில் ஒன்று ஒன்று பழமும் வாங்கிட்டு இருந்தோம்.
ஆ பதினாறு இருபத்தெட்டாச்சு.
சரி எல்லா கடையில் போய் கேட்கல பார்க்கலாம் அப்படின்ட்டு. இது பத்து ஆப்பிள் அம் நூறுரூபா சொன்னாங்க.
ஐம்பதா ஒன்று எடுத்துக்கோ, வாங்கிக்கோ.
அஞ்சு ஆப்பிள் ஐம்பது ரூபான்னாங்க. நாங்கள் தான் முப்பது ரூபா முப்பது பழத்துக்கு கணக்கு பண்ணி நாங்கள் அப்படி வாங்கினோம். இதுவும் ஆல்மோஸ்ட் எனக்கு ப்ரைஸ் கம்மியாக இருந்த மாதிரி தான் இருந்தது. அது முடிச்சுட்டு பூஜை பொருள் வாங்கினோம். பூஜை பொருளில் வந்து எல்லாமே கிடச்சிது ஒரே இடத்துல. பட் கற்பூரம்லாம் ஒரு கற்பூரம் அஞ்சு ரூபான்றது கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. சரி அது அதுக்காக நான் ஒரு கடைக்கு என்னால் போக முடியாது சொல்லிட்டு இங்கேயே நான் முடிச்சிட்டேன். அடுத்தது வந்ததே பூக்காக தான். பூ மார்க்கெட்டுக்குள்ளே வந்துட்டோம். எப்போவுமே பூக்கடை பூக்கடை தாங்க. இந்த ஜடையிலேருந்து மாலையிலேருந்து தொங்கிட்டு இருந்த அந்த அழகே அதிகமாக தான் இருக்கும். நான் எப்போ ஏஜ் அட்டன் பண்ணனோ அப்போயே எங்கள் மாமிங்கெல்லாம் கூட்டிகிட்டு வருவாங்க. அதுக்கப்புறமா தங்கச்சிக்கு ஏஜ் அட்டன் பண்ண சொல்ல இங்கே வந்து தான் ஜடெல்லாம் வாங்கணும். ஜடை தைக்கணுன்னா இங்கே தாங்க வரணும், சூப்பராக இருக்கும். சரி பூ பார்த்தோம். பூ நாளைக்கு தாங்க அதிகமாக இருக்கும். அதுக்காகவே முன்னாடியே வாங்கிட்டு நாங்கள் கட்டிட்டு, எங்கள் மாமியார் பூ கட்டுவாங்க, அதை கட்டிட்டு பேப்பரில் ரேப் பண்ணி ஒரு தூக்கில் ஸ்டீல் தூக்கில் கட்டி வச்சா அந்த பூ அப்படியே தான் இருக்கும். அப்புறம் வெத்தலை வாங்கிட்டோம். வெத்தலை ஒரு கவுளி வாங்கினோம். அதை வாங்கிட்டு நூல்கண்டி எல்லாம் வாங்கிட்டு ஆல்மோஸ்ட் எங்கள் பர்ச்சேஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. தேங்காய் மட்டும் இப்போ மிஸ்ஸிங்காக இருந்தது. தேங்காய், பூசணிக்காய், லெமன் அதெல்லாம் ஒரு கடையில் வாங்கினோம். பொம்மை பூசணிக்காய் எனக்கு மாதம் மாதம் வாங்கி பழகிருக்கு, அதனால் அதை பார்த்து எடுத்துட்டேன். தேங்காய் ஒரு தேங்காய் ஐம்பது ரூபான்னாங்க. நான் எப்படியோ பேசி ஒரு பத்து தேங்காவை ஒரு தேங்காய் நாற்பது ரூபான்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டேன். வாங்கிட்டு இங்கேயும் ஆல்மோஸ்ட் ஒரு நாலஞ்சு பொருள் வாங்கிட்டோம். அதை முடிச்சுட்டு கடைசியாக வந்து நம்ம பொரி வாங்குறதுக்காக வந்துட்டோம். முதல்ல ஒரு கடையில் பார்த்தோமே, அக்கா வாங்க வாங்கன்னாங்க. சரி அந்த கடையிலே போயிடுவோம், சரி அந்த தம்பி கூப்பிட்டா போலன்னு சொல்லிட்டு அங்கே போய் ஒரு நாற்பது பேக் வாங்கிட்டு, அவர் வேறு முருகர் முருகர்னாரு.
பொரி எக்ஸ்டெண்ட் பண்ணுப்பா நீ.
சரி முருகரை பார்த்துட்டாச்சு வாங்கியாச்சுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம்.
ஒரே கம்போ பேக்கேஜ் எவ்வளோ இது?
அப்புறம் என் வீட்டுக்காரர் தான் எனக்கு ஜூஸ் வாங்கியே ஆகணும், எனக்கு பசிக்குது, என்னால் முடியல, என்னால் பேக் தூக்க முடியலன்னு சொன்னார்.
நாற்பது ரூபா.
அதையும் வாங்கி குடிச்சிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், அது போதும். Thank you.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அக்கா சேனலை லைக் பண்ணுங்க.
அக்கா பாரு, நாற்பது பொரி வாங்கியிருக்காங்க.
இதெல்லாம் வந்து வந்து ஓரா.
கடைசியாக வந்தது இதாங்க, வாட்டர் மெலான் பட்டர்ஃப்ளை.